காதலர்களுடைய பெற்றோர்கள் பதட்டப்படுகிறார்களோ இல்லையோ, காவல்துறை ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு இந்த நிகழ்ச்சியால. நாங்க மட்டுமா சொல்றோம் லவ் பண்ணுங்கன்னு? mgr சொன்னாக்கா கொண்டாடணும் சினிமாவில். இன்னும் இருக்கிற எல்லா சினிமா படமும் காதலை கொண்டாடுது, காதலை கொண்டாடுறோம். அதை யாராவது கேள்வி கேட்குறீங்களா? இந்த மேடையில் இப்படி ஒரு நிகழ்வு போட்டால் மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்க? புளிய மரத்தில் சொந்த தகப்பனை அம்மா பார்த்து கொண்டிருக்க, அழுது கொண்டிருக்க, அவனும் அழ, எனக்கு வேற வழி தெரியல ஐஸ்வர்யா, நீயா தூக்கில் ஏறிக்கோ. அந்த பொண்ணை வந்து தூக்கில் ஏற்றி கீழே இறக்குகிறாள். கீழே இறக்கும் பொழுது ஐஸ்வர்யாவினுடைய அந்த குழி என்பது, நெஞ்சாங்குழி என்பது துடித்துக் கொண்டிருக்கிறது. கைகளை வைத்து அமுக்கி அவருடைய உயிரை போக்குகிறார்கள். நண்பர்களே, காதல் மனங்களின் வெம்மையும் வெக்கையும் வியர்வையின் வாசமும் புவியெங்கும் வீசட்டும். பிப்ரவரி மட்டும் மாதம் முழுவதும் கொண்டாடுவோம். உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் வருணங்களை மறைத்து பல வண்ணங்களை முகமெங்கும் பூசி கவனமாக இருப்போம். அந்த ஒண்ணு பேரன்பின் மிடுக்கோடு தடைமீறி இன்னொன்னை தேடுமென்றால் இரத்தத்தை ஆய்வுக்கு அனுப்புவோம். முடிவு கலப்பு என்றால் தேடி ஓடிய குதிக்கால் நரம்பினை வெட்டி எறிய குத்தீட்டியுண்டு. காதுகளிலும் நாசித்வாரங்களிலும் மூச்சு கருகும் வரை விஷம் ஊற்றி கௌரவம் காப்போம். விஷமில்லையா? நெடிய தண்டவாளங்கள் நிறையவே உண்டு. இணைந்த மனங்களை கூலமாய் குவித்து போட. அதுவும் இல்லையா? சாலை ஓரங்களில் புளிய மரங்களும் ஊரின் நடுவில் அரச மரமும் வசதியாக உட்கார்ந்து எலும்புகளை ஆய்வு செய்வோம். வர்ணத்தில் கலப்பு என்றால் கயிறு இருக்கே, உடல்களை அதிகாரம் கொண்டு தூக்கில் ஏற்றி குலப்பெருமை காப்போம். அப்பொழுதுக்கப்பொழுது ஊருக்கு நடுவே சுவர்களை எழுப்பி வைப்போம். அதிகார ஆதிக்கத்தின் திமிரோடு நம் வர்ணம் மட்டுமே பீயின் ருசி அறியும். நம் வர்ணம் மட்டுமே பீயின் ருசி அறியும். வேங்கை வாசல்களின் தண்ணீர் தொட்டி கரைப்பதற்கே, வேங்கை வாசல்களின் தண்ணீர் தொட்டி கரைப்பதற்கே இங்கு நாம் தின்றதை அவர்கள் குடிக்கட்டும், நாம் தின்றதை அவர்கள் குடிக்கட்டும். DNA test எடுப்பார்கள். அதனால் என்ன? அதிகாரத்தின் இடங்களிலெல்லாம் நம்மவர்கள்தான், கவலை வேண்டாம். மிஸ்டர் அதிகாரம், மிஸ்டர் அதிகாரம் நில், கொஞ்சம் பொத்து எல்லாவற்றையும். காட்டு மலர்கள் முட்டமிழும் நேரம் அதை வர்ணமும் ஆதிக்க அதிகாரி வெறியும் ஒரு பொழுதும் கணிக்க முடியாது. செங்காந்தலின் செஞ்சிவப்பை வர்ணம் மாற்றியதேது? மண் பிளந்து முளைவிட்ட விதை மீண்டும் விதையாக புவியெங்கும் காதலும் அப்படியே. மண் பிளந்து முளைவிட்ட விதை மீண்டும் விதையாக புவியெங்கும் காதலும் அப்படியே. விஷங்கள் கொட்டி கிடந்தாலும், கயிறுகள் தீண்டும் நாகமாக படமெடுத்தாலும், ரத்தம் ஒழுகி குத்திட்டு நிமிர்ந்து நின்றாலும், இடம் மாறி தாவி அமரும் சூட்சுமத்தை ஒரு நாளும் தடுத்திட முடியாது. காதல் மனங்களில் வர்ணங்களை எங்களின் குதிகால்கள் நசுக்கி தீர்க்கும். அந்த நாளில் ராச ராசாத்திகளின் முத்தச் சத்தத்தில் குளிர் நிலவும் கொஞ்சம் சூடாகும். அதுவரை பூசித் திரியுங்கள். அழுகி சீழ் ஒழுகும் வர்ணங்களை மறைத்து வண்ண வண்ண முகங்களோடு. எதற்குள்ளும் கட்டுப்படாதது எங்களின் பேரன்பின் பெருங்காதல். காதல் மனங்கள் வாழட்டும். இப்படியெல்லாம் வாழ்த்தணும் தான். இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு காவல்துறைக்கு அனுமதி கொடுத்தாச்சு. அழைப்பிதழ் வந்த உடனே காவல்துறையிலிருந்து தொடர்ச்சியா போனு. காதலர்களுடைய பெற்றோர்கள் பதட்டப்படுகிறார்களோ இல்லையோ, காவல்துறை ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு இந்த நிகழ்ச்சியால. அப்படி என்னையா நாங்க சொல்றோம் இந்த மேடையில் நின்றுக்கிட்டு? எல்லாரும் லவ் பண்ணுங்க சார் அப்படிங்கிறோம். நாங்க மட்டுமா சொல்றோம் லவ் பண்ணுங்கன்னு? mgr சொன்னாக்கா கொண்டாடணும் சினிமாவில், சிவாஜி வசந்த மாளிகையில் சொன்னாக்கா கூடி கூடி கொண்டாடணும். இன்னும் இருக்கிற எல்லா சினிமா படமும் காதலை கொண்டாடுது, காதலை கொண்டாடுறோம். அதை யாராவது கேள்வி கேட்குறீங்களா? இந்த மேடையில் இப்படி ஒரு நிகழ்வு போட்டால் மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்க? என்ன பண்ண போறீங்க? எத்தனை பேர் வருவாங்க? 20 பேர் வருவாங்களா? 50 பேர் வருவாங்களா? 100 சேர் போடுவீங்களா? என்ன பேச போறாங்க? என்ன உங்களுக்கு அவ்வளோ அக்கறை? விஷயம் என்னன்னாக்கா, சாதி மறுப்பு காதல் குறித்து இந்த மேடையில் பேச போகிறார்கள். அவங்கள காதலிக்க சொல்ல போறாங்க. காதலிச்சா என்ன ஆகும்?
எனக்கு முன்னால் பேசிய தோழர் அசோக் சிங் சொன்னார்கள், சாதி மறுத்து காதல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. சாதி மறுத்து காதல் செய்யறதுக்கு எல்லாம் தயாரா இருக்காங்க, எல்லாம் தயாரா இருக்காங்க. சாதி மறுத்து காதல் செய்தாக்கா அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்க போய் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய புளிய மரத்தை கேட்டு பாருங்க, ஐஸ்வர்யா அடிச்சு தொங்கப்பட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். தர்மபுரி இருக்கக்கூடிய அந்த தண்டவாளத்தை கேட்டு பாருங்க, இளவரசன் பேரை இன்னும் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கும். அவிநாசியில கோகுல்ராஜோட பேரை கேட்டு பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் சொல்லிட்டு இருக்கும். இப்படி சாதி மறுப்பு காதல் செய்த அனைவரும் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? காவல்துறை, இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதிகாரிகள். இவங்க எல்லாம் ஏன் பாதுகாப்பு கொடுக்க மறுக்கிறாங்க? கிட்டத்தட்ட நம்முடைய இளவரசன் திவ்யா அந்த வழக்கு எத்தனை மாதங்கள் நடந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ராத்திரி வேளை அந்த வீட்டினுடைய கதவு தட்டப்படுகிறது. வேகமாக தட்டுறாங்க. எப்பொழுதுமே வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை விட வந்து பெண்கள் வந்து எப்பொழுதுமே அவருடைய மனசு வந்து தூங்காது, மூச்சுக்கிட்டே தான் இருக்கும். எதன் மீதும் வந்து மிகப்பெரிய கண்ணும் கருத்துமா இருக்கும். பெண்கள் வந்து அந்த வீட்டில் இருக்க பெண்கள் வந்து கதவு தட்டுறாங்க. கதவு தட்டப்படும் பொழுது யார் வேணும்னு கேட்குறாங்க. நாகராஜ கூப்பிடுன்றாங்க. நாகராஜ் எதுக்கு? இல்லை, நம்ம சொந்தக்காரர்கள்லாம் கூப்பிட்டுருக்காங்க, நாகராஜை கூப்பிடு நீ அப்படின்றாங்க. சரி, நாகராஜ் போறாரு. நாகராஜ் போன உடனே, என்ன நாகராஜ் உன் வீட்டில் இப்படி நடந்திருக்குது, என்ன பண்ண போற நீ? அண்ணா அது கல்யாணம் நடந்தது தெரியும் எனக்கும், என் பொண்ணு வந்து ஜாதி மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விட்டு போங்க. தாயும் தகப்பனும் தன்னுடைய மகள் சாதி மாறி கலந்து கொண்ட திருமணத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறது யாரு? அவனை சுற்றி இருக்கக்கூடிய சாதி, சாதி சொந்தங்கள். ஏன் ஏற்றுக்கொள்ளல? இங்கு பெண் உடல் என்பது எப்படி பார்க்கப்படுகிறது? சாதியினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது, குடும்பத்தினுடைய சொத்தாக பார்க்கப்படுகிறது.
குடும்பத்தினுடைய கௌரவமாக பார்க்கப்படுகிறது. வேற ஒரு சாதிக்காரன் நம்முடைய பொண்ணை வந்து தொட்டுறதா, தொட்டா என்ன? mgr சொன்னா கேட்டுக்கிறல்ல, சிவாஜி சொன்னா கேட்டுக்கிறல்ல, அஜித் சொன்னா கேட்டுக்கிறல்ல, விஜய் சொன்னா கேட்டுக்கிறல்ல, போய் கோஷம் அடிக்கிறல்ல, போய் வந்து விசில் அடிக்கிறல்ல, ஆனா உன் வீட்டில் நடந்தா மட்டும் உனக்கு என்ன வந்தது? இதுதான் இந்திய சமூகத்தில் சாதியோட நிலை. நீங்க வந்து காதல் திருமணத்தை காதலர்களை திரைப்படங்களிலும் தொலைக்காட்சிகளும் பார்த்தார்களா அவங்களுக்கோசரம் மனசெல்லாம் அப்படியே வெம்பி வெடிச்சு அழுவாங்க. ஆனா நிஜ வாழ்க்கை அப்படி அல்ல. நிஜ வாழ்க்கையில் சாதி என்ற ஒரு மனநிலை, அது ஒரு பித்து தான், அது மனநிலை தான். சாதி எந்த ஒரு வடிவத்தில் அமைக்க முடியுமா? நம்மால கட்டமைக்க முடியுமா? ஒரு உணர்வு அது, அது ஒரு வெறி. அந்த வெறி ஊட்டப்பட்டு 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 பல ஆயிரம் ஆண்டுகளாக மாற்றப்பட்டு இருக்கிறது அவருடைய உடம்புக்குள்ள. அந்த வெறியை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த மக்களை வந்து ஒண்ணு சேர விடாம எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க? அரசு அதிகாரத்தில் வருவதற்கு, ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கு, ஊர் அதிகாரத்திற்கு வருவதற்கு, இதையெல்லாம் வந்து நீங்க எதை வச்சு பார்க்கறாங்க? கட்சியை வச்சு பெரும்பாலும் பார்க்கறது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல கட்சிகள்ல வந்து ஆள் எந்த ஆளு, நம்ம ஆளா அவன் ஆளா, அது என்ன நம்ம ஆளா அவன் ஆளா, நம்ம ஜாதியா அந்த ஜாதியா வேற ஜாதியா, இதுதான் கிராமப்புறத்தில் இன்றைக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. அப்போ பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் எங்களுக்கு எப்படி பாதுகாக்க முடியும்? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? அரசு, காவல்துறை. ஆனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க? நான் என்ன ஒரே ஒரு கேள்விதான் கேட்கறேன். நான் வந்து சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னுடைய பதிவை நானும் என்னுடைய இணையரும் என்னுடைய குழந்தைக்கு வந்து பேர் வைக்கும் பொழுது நான் வந்து சாதி மறுப்பாளன் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா? ரைட்டு, சர்டிபிகேட் கொடுக்க தயாரா இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அப்படி சர்டிபிகேட் சான்றிதழ் கொடுத்தாக்கா அன்று சான்றிதழ் கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு முறையான கல்வியை வழங்க இந்த அரசு தயாரா இருக்கா? சிறப்பு கவனம் செலுத்தணும் இல்லை. நீங்க ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் மூன்றாம் பாலினமாக மாற்று பாலினமாக தங்களை அறிவிக்க வேண்டும் என்று அந்த மக்களே தொடர்ந்து போராடி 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 இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இடஒதுக்கீடு பெற்றிருக்கிறார்கள்.
ஆனா நம்மை போன்ற சாதியை மறுத்து, சடங்கை மறுத்து, தாலியை மறுத்து, இந்த சனாதானத்தின் அத்தனை வேர்களை மறுத்து இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து எந்த விதமான இடஒதுக்கீடு என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான் வாழ்வதற்கு, சாதியற்று வாழ்வதற்கு, சாதி மறுத்து வாழ்வதற்கு எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் போதிய வருமானத்தை ஈட்டித் தருவதற்கான வேலையை சாதியை மறுக்கும் போது செய்யணும் இல்லை நான். அப்ப இது சாதி மறுப்பு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்திலையும் வந்து ஒரு பெரும் அதிகாரத்துக்கு வரக்கூடிய அல்லது ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பெரும் சமூகமாக போராடி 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 மாறப்படும் பொழுதுதான் இந்த ஒட்டுமொத்தனுடைய ஆட்சி அதிகாரத்தின் அத்தனை சாதி அம்சங்களும் மாற்றப்படும். அது வந்து என்ன ஆகுனாக்கா, நானும் என்னுடைய மனைவியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னுடைய மனைவி எந்த ஜாதி, நான் எந்த ஜாதி அப்படிங்கிறத என்னுடைய குழந்தையோட சர்டிபிகேட்ல பதிவு செய்தால்தான் அவனுடைய வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்பது இருக்கிறது. ஒரு காலம் அப்படி பதிவு பண்ணலனாக்கா இந்த அரசாங்கம் கிடைக்கக்கூடிய, இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எந்த விதமான என்னுடைய சலுகை கிடையாது, என்னுடைய குடும்பத்துக்கான உரிமையும் கிடைக்காது. அப்ப கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய, அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மனநிலையை மாற்றணும். அவருடைய மனநிலையை வந்து மாற்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவன் அத்தனை பேரும் ஏதேனும் ஒரு சாதியின் அடையாளமாக தான் அந்த சீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்போ எங்க போனாலும் சாதி மறுத்து போனாலும் மீண்டும் அந்த சாதிக்குள்ள என்ன கொண்டு நிறுத்துறது தான் இந்திய அமைப்பினுடைய சட்ட திட்டமா இருக்குது, அரசியல் சட்டமா இருக்குது. அப்ப அரசியல் சட்டத்தில் வந்து ஒரு கேள்வியை, மிகப்பெரிய கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி அந்த தேவையை வந்து மாற்ற முற்பட்டால்தான் இந்திய சமூகத்தில், சாதிய சமூகத்தில் சாதி மறுப்பிற்கான ஒரு ஆழமான அங்கீகாரம் கிடைக்கும். அது கிடைக்கும் வரை கௌசல்யாக்கள் இருப்பார்கள், கோகுல்ராஜ் இருக்க மாட்டான், இளவரசன்கள் இருக்க மாட்டார்கள், திவ்யா இருப்பாங்க, ஐஸ்வர்யா இருக்க மாட்டாங்க, இன்னொரு ஆண் இருப்பான். சமூகத்தினுடைய ஒடுக்கப்படக்கூடிய சாதி இருக்கக்கூடிய அத்தனை காதலருக்கும் அத்தனை காதலிகளுக்கும் இதுதான் நிலையே. நான் போனாக்கா எனக்கான பாதுகாப்பை இந்த சமூகத்தில் யாரும் கொடுக்க தயாரா இல்லை. என்னுடைய அப்பா அம்மாவே கொடுக்க தயாரா இல்லை எனக்கு. நான் காதலிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நடந்தது?
திருப்பூர்ல கல்யாணம் நடக்குது. திருப்பூர்ல கல்யாணம் முடிச்ச உடனே ஐஸ்வர்யாவும் அவருடைய கணவரையும் வந்து அங்களுடைய காவல்துறை பாதுகாப்பு கொண்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்கான்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாரு இன்ஸ்பெக்டர். வராங்க. உன் பொண்ணை நீ கூட்டு போ, உன் பையனை நீ கூட்டு போ. பொண்ணை கூட்டு போறாங்க. நடுவீதியில வந்து புளிய மரம் இருக்குது. புளிய மரத்துல சொந்த தகப்பனை அம்மா பார்த்து கொண்டிருக்க, அழுது கொண்டிருக்க, அவனும் அழ, எனக்கு வேற வழி தெரியல ஐஸ்வர்யா, நீயா தூக்கில் ஏறிக்கோ, நீ தூக்கில் ஏறலனாக்கா நான் கொன்னுட வேண்டும் சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து தூக்கில் ஏற்றி கீழே இறக்குகிறாள். கீழே இறக்கும் பொழுது ஐஸ்வர்யாவினுடைய அந்த குழி என்பது, நெஞ்சாங்குழி என்பது துடித்து கொண்டிருக்கிறது. கைகளை வைத்து அமுக்கி அவருடைய உயிரை போக்குகிறார்கள். இதெல்லாம் யாருக்குமே தெரியாதா? கடந்த 2018 வரையிலும் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, தமிழகத்தில் சுமார் 300 பேருக்கு மேல் ஆணவ படுகொலையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலை செய்ததெல்லாம் யாரு? எல்லாம் சாதி வெறியர்கள். இவங்களுக்கு வந்து துணை போகிறது யாரு? இங்க இருக்கக்கூடிய அரசு அமைப்பு, அதிகாரம், காவல்துறை, நீதித்துறை, இப்படி எல்லாமே வந்து சாதி மறுக்கக்கூடிய காதலருக்கு எதிராக இருக்கும் என்றால் இங்கே காதலர் தின நிகழ்வை எப்படி நான் மகிழ்வோடு கொண்டாட முடியும்? ஆனால் மகிழ்வோடு கொண்டாடுவோம். சாதி மறுக்கக்கூடிய காதலருக்கு இணையாக, சாதி மறுக்கக்கூடிய மக்களுக்கு இணையாக சாதி மறுப்பான காதலர்கள் வரும் பொழுது இந்த சமூகம் காதலருக்கான சமூகமாக மாறும். நிச்சயம் சாதி ஒழியும். அதுவரை நாம் காதல் செய்து கொண்டே இருப்போம் எல்லாவற்றையும்.